Peaceful Moon Stories.
வாங்க குழந்தைங்களா, இன்னைக்கு ஒரு கதை பார்க்கலாமா? இன்னைக்கான கதையோட பேரு பிருந்தாவனத்தில் மயில். ஒரு ஊரில் ரொம்பவே அழகான ஒரு பிருந்தாவனம் இருந்தது. அந்த பிருந்தாவனத்தில் ஒரு அழகான மயில் வாழ்ந்து வந்துட்டு இருந்தது. அந்த மயிலை யார் வளர்த்து வந்துட்டு இருந்தாங்க? நம்மளுடைய கிருஷ்ணன் தான். கிருஷ்ணன் தான் வளர்த்தாங்கங்கிறது யாருக்குமே தெரியாது. மயில் வழக்கம் போல காட்டுக்கு தன்னோட தோழிகளை பார்க்க புறப்பட்டுச்சு. அப்போது ரெண்டு குருவிங்க பேசிகிட்டு இருந்தாங்களாம். என்ன பேசிகிட்டு இருந்தாங்க? என்ன, நம்மளோட தோழியான மயிலை இன்னும் காணோம், இந்நேரம் வந்திருக்கணுமே. சரி, அவங்களுக்கு நிறைய வேலை இருந்திருக்கும், ஏன்னா அவங்களுடைய முதலாளி விடணும் இல்லையா அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கு இன்னொரு பறவையோ, ஆமாம் ஆமாம், மயில் ஒன்றும் நம்மளை போல இல்லையே, ஏன்னா அதுக்கு ஒரு முதலாளி இருக்குது, நம்மளுக்கு யாரும் அப்படி கிடையாது, அதனால நம்ம சுதந்திரமாக சுற்றி திரியிறோம் அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போது அந்த குருவி மயிலை பார்த்து, என்ன இவ்வளோ நேரமாச்சு, உனக்காக நாங்கள் எவ்வளோ நேரம் காத்துட்ருந்தோம், உனக்கும் வேலை இருக்கும், அதனால தான் நேரம் ஆயிடுச்சு போல இருக்கு, ஏன்னா உன்னுடைய முதலாளி உன்னைய விடணும்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அதுக்கு மயிலோ, அப்படியெல்லாம் இல்லை, நான் சீக்கிரமாகவே வரணும்னு தான் நினச்சேன், எனக்கு சிறிய வேலை வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அப்புறம் இன்னொரு குருவி, சரி சரி, ரொம்ப தாமதமாக்காம தினமும் போகிற இடத்துல அப்படியே கொஞ்சம் சுற்றி பார்த்துட்டு வரலாமா அப்படின்னு மூணு பேரும் பேசிகிட்டு இருக்கிறாங்க. மயில், கண்டிப்பாக சரி, நீ நாள் பொழுது உங்களோடையே கழிக்கணும்னு நான் ஆசைப்படுறேன், சரி நேரம் கடத்தாமல் சீக்கிரமாக காடை சுற்றி பார்த்துட்டு அப்படியே கொஞ்ச நேரம் பேசிட்டு வரலாம் அப்படின்னு மயில் ஆர்வமாக சொல்லிகிட்டு இருக்குது. மூணு பறவைகளும் ரொம்பவே அன்பாக தோழிகளாக பழகி வந்துட்டு இருந்தாங்க. மயிலை கிருஷ்ணன் தான் வளர்க்குறாங்கங்கிறது தன்னோட தோழிகளுக்கு கூட தெரியாது. மயிலும் இதை யார்கிட்டையும் சொன்னதில்லை. வழக்கம் போல் தினமும் மூணு பறவைகளும் அந்த காட்டை சுற்றி அழகாக போயிட்டு வந்துட்டு ரொம்பவே சந்தோஷமாக இருந்து வந்துட்டு இருந்தாங்க. மயில் சொன்னுச்சு, சரி உங்களை ஒரு நாள் என்னுடைய பிருந்தாவனத்துக்கு கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தது. இதை கேட்ட குருவிகளுக்கோ ரொம்ப சந்தோஷம். அப்படியா, பிருந்தாவனமா, எப்படி இருக்கும், நாங்கள் பார்த்ததே இல்லையே, நீ ரொம்பவே நல்லா அழகாக சந்தோஷமாக இருப்ப போல இருக்கு, சரி நீ சந்தோஷமாக இருக்கீல்ல, அதுவே எங்களுக்கு போதும், எங்களுக்குன்னு தான் யாரும் இல்லை, உன்னைய பார்த்துக்கிறதுக்கு தான் ஆள் இருக்காங்கல்ல, நீ சந்தோஷமாக போயிட்டு வா, எங்களாலெல்லாம் அங்கே வர முடியாது, எங்களால் உனக்கு ஏதாவது தொல்லை வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு மயிலோ, இல்லை இல்லை, கண்டிப்பாக உங்களை நான் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் கூட்டிகிட்டு போவேன், நான் கூப்பிடும்போது நீங்கள் மறுக்காமல் கட்டாயமாக என் கூட வரணும் அப்படின்னு மயில் சொல்லிகிட்ருக்குது.
அதுக்கு அந்த குருவிங்களோ, கண்டிப்பாக உனக்காக நாங்கள் வருவோம், காலம் வரும்போது நிச்சயமாக வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்படியே காலம் கடந்து போய் ஒரு நாள் காடெல்லாம் அப்படியே வாடி போய் மரம் செடி கொடி எதுவுமே இல்லாமல் ரொம்ப வறண்டு போயிடுது. இந்த குருவிங்க ரெண்டும் தனியாக போயிடுதுங்க. அப்போது குருவிங்க பேசிகிட்டு இருக்குதுங்க, சி நமக்குன்னு யாருமே இல்லை, என்ன பண்ணுறது, மயிலாவது நம்மளுக்கு துணையாக இருக்கும்னு நினச்சேன், அவங்களையும் இன்னும் காணோம், நேரம் வந்து நம்மளுக்கு ஏதாவது உதவின்னா வந்து உடனே நிற்பாங்க கேட்பாங்கன்னு நினச்சோம், இன்னுமே வரலையே அப்படின்னு ரெண்டு பேரும் சேர்ந்து தனியாக நின்று புலம்பிகிட்டு இருக்காங்க. அப்போது அந்த நேரத்தில் மயில் கரெக்டாக வந்து, என்ன தனியாக நின்று புலம்பிகிட்டு இருக்கீங்க, எப்படி உங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னா நான் வராமல் போயிடுவேன், நிச்சயமாக உங்களுக்காக நான் வருவேன், சரி சரி கவலைப்படாதீங்க, உடனே என் கூட பிருந்தாவனத்துக்கு புறப்படுங்க, உங்களை கூப்பிட்றதுக்காக தான் வந்தேன், நீங்கள் சொன்னீங்க இல்லையா வர்றேன்னு சொல்லி, நீங்கள் வாக்கு கொடுத்துருக்கீங்க, கண்டிப்பாக வரணும் அப்படின்னு கூப்பிடுது மயில். உடனே அந்த குருவிங்களோ கொஞ்சம் தயக்கத்தோட, எங்களால் உனக்கு எதுவும் பிரச்சனை வந்துடாதே, எங்களுக்கு பயமாக இருக்குது அப்படின்னு ஒரு வித தயக்கத்தோடையே பேசிகிட்ருக்குறாங்க. அதுக்கு மயிலோ, அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை, நான் கண்டிப்பாக சொல்கிறேன், உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் நான் பார்த்துக்கிறேன், எனக்கும் உங்களால் எந்த பிரச்சனையும் வராது, அதனால நீங்கள் மறுக்காமல் என் கூட வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு குருவிங்களையும் தன்னுடைய அழகான பிருந்தாவனத்துக்கு அழைச்சிட்டு போகுது. அதை பார்த்தோன்னையும் ரெண்டு குருவிங்களுக்கும் சந்தோஷம் தாங்க முடியல. என்னது இது, இப்படி ஒரு இடமா, இவ்வளோ அழகான இடமா, நாங்கள் பார்த்ததே இல்லை இது போல், நீ இங்கே ரொம்பவே நல்லா இருக்கிற, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, சரி நீ சொன்னதால நாங்கள் இங்கே வந்தோம், எங்களால் இங்கே இருக்க முடிகிற அளவுக்கு நாங்கள் இருக்கிறோம், காடு சரியானோடனே நாங்கள் திரும்பி போயிடுவோம் அப்படின்னு ரெண்டு பேரும் மாறி மாறி சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுக்கு மயிலோ, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் எவ்வளோ நாள் வேணாலும் இங்கே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய கிருஷ்ணர்கிட்ட அழைச்சிட்டு போகுது. அதை பார்த்தோன்னையும் அந்த ரெண்டு குருவிங்களுக்கும் சந்தோஷம் தாங்க முடியல. என்னது இது, உன்னைய வளர்த்தது கிருஷ்ணரா, நீ ஒரு நாள் கூட சொன்னதே இல்லையே, என்ன ஒரு ஆச்சரியம், கிருஷ்ண பகவான் கிட்டேயா நீ வளர்ந்துட்டு இருந்த இத்தனை நாளா அப்படின்னு ரெண்டு குருவிங்களும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பகவான் நேரில் வந்து பேசினா எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அந்த சந்தோஷத்தை அவங்களால கொஞ்சம் கூட நம்பவே முடியல, அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. அப்போது மயில், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் கண்டிப்பாக வர வேண்டிய இடத்துக்கு தான் வந்திருக்கீங்க, இதெல்லாம் கிருஷ்ணரோட செயல்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. அப்போதான் கிருஷ்ண பகவான் பேச ஆரம்பிக்கிறார். குருவிங்களா, நீங்கள் ஒன்றும் பயப்பட தேவையில்லை, எல்லாருக்கும் எல்லா இடமும் சொந்தம், இது யாருக்கும் எந்த இடமும் இதுதான் சொந்தம் அதுதான் சொந்தம்னு எதுவுமே கிடையாது அப்படின்னு கிருஷ்ண பகவான் அந்த குருவிங்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. காலநிலை மாற்றம் வரும்போது கண்டிப்பாக எல்லாரும் அதை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும், ஒன்றும் கவலைப்படாதீங்க, உங்கள் காடுகள் சீக்கிரமே சரியாயிடும், நீங்கள் எப்போ வேணாலும் இங்கே வரலாம் போகலாம், இது யாருக்கும் நிரந்தரமான இடம் இல்லை அப்படின்னு கிருஷ்ணர் வந்து அந்த ரெண்டு குருவிங்களுக்கும் அறிவுரை சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போது அந்த குருவிங்க ரெண்டு பேரும், கிருஷ்ணர் சொல்கிறது உண்மைதான். ஏன்னா இந்த உலகத்தில் யாருக்கும் எதுவும் நிரந்தரமும் கிடையாது, சொந்தமும் கிடையாது. அதை புரிஞ்சுக்கிட்ட ரெண்டு குருவிங்களும், கிருஷ்ணா நீங்கள் சொல்கிறதோட அர்த்தம் எங்களுக்கு புரியுது. இந்த உலகத்தில் யாருக்கும் எதுவும் நிரந்தரம் இல்லைங்கிறது தான் நீங்கள் சொல்கிறீங்க. நிச்சயமாக எங்களுக்கு புரியுது. எங்களுக்கு கஷ்டம் வரும்போதெல்லாம் கண்டிப்பாக நாங்கள் இங்கே வருவோம், போவோம். காடுகள் நிச்சயமாக சரியாகும்னு நம்புகிறோம். ஏன்னா காலநிலை மாற்றம் எப்போ வேணாலும் வரலாம் இல்லையா? உங்களுடைய இந்த அறிவுரை எங்களுக்கு நல்லா தெளிவாகவே புரியுது. இதனால் எங்களுக்கு ரொம்பவே தைரியமும் வருது, தன்னம்பிக்கையும் வருது அப்படின்னு ரெண்டு பேரும் கிருஷ்ண பகவானுக்கு நன்றி சொல்கிறாங்க. என்ன குழந்தைங்களா, உண்மைதானே? ஏன்னா எப்போ வேணாலும் யாருக்கு வேணாலும் எந்த நிலைமையும் வரலாம், மாறலாம் இல்லையா? இதைத்தான் கிருஷ்ண பகவான் அந்த ரெண்டு குருவிங்களுக்கு இல்லை, எல்லாருக்குமே சொல்கிறாரு. புரிஞ்சுதா குழந்தைங்களா? இதை கேட்ட அந்த குருவிங்களும் சரி, மயிலும் சரி, ஆமாம் இதுதான் உலக யதார்த்தம், இதுதான் உண்மையும் கூட. ஏன்னா இந்த உலகத்தில் யாருக்கும் எதுவுமே நிரந்தரம் கிடையாது. அதனால் வாழ்கிற வாழ்க்கை முழுதும் சந்தோஷமாக ஒருத்தர் மேலே ஒருத்தர் அன்பாக நட்பாக இருக்கணும். இதைத்தான் கிருஷ்ணர் வந்து அந்த குருவிக்கிட்டையும் மயில்கிட்டையும் சொல்கிறாங்க. ஏன்னா மூணு பேரும் ஒத்துமையாக அன்பாக இருந்தனால தானே ஒருத்தவங்களுக்கு கஷ்டங்கும்போது அழகாக உதவி செஞ்சுக்கிறாங்க. என்ன குழந்தைங்களா, புரியுதா? இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? ஏன்னா நீங்களும் இதே போல் எல்லார்கிட்டையும் அன்பாக பாசமாக இருக்கணும். சரி, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு வேறொரு கதையோடு உங்களை பார்க்குறேன். பாய்.